ஐயா,
இந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டி,
ரெண்டு குட்டி. இது நிற செனை. எப்போண்ணே குட்டி ஈனும்? எப்போ குட்டி போடும்?
வாங்கி ஒரு வாரத்தில் வேணும்.
ஒரு வாரத்தில் ஈனிடும். சரிங்கண்ணே. இது எப்படிண்ணே ஆடு வந்து நிற செனை இங்கேல பல்லு?
பல்லு அரைப்பல்லு.
பல்லு அரைப்பல்லு தான். என்ன விலை கொடுத்துருக்கு?
17,000, 15,000 ரூபான்னு.
15,000 ரூபான்னு கொடுத்துருக்கு. இந்த ஆடும் குட்டியும்
இந்த ஆடு குட்டி 20 ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
20,000 ரூபான்னு கொடுத்தாச்சு. சரிங்கண்ணே. அண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் சுமார் தான்.
சந்தை நிலவரம் சுமார் தான். சரிங்கண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு
என்னண்ணே?
வேல்குளம் ஏரியா.
இல்லை, உங்களுக்கு விளாத்திக்குளம் ஏரியா. ஆனால் இது மேய்ச்சல்ல கிடந்ததா கையேறியில கிடந்ததா?
ஆடு மேய்ச்சல்ல தான் வளர்ந்து.
மேய்ச்சல்ல அலைஞ்சது தான். அப்புறம் இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்னு இந்த இதை?
இது இந்த ஆட்டுல இருந்து ஒரு ஈத்து எடுக்கலாம்.
ஆ சரி.
இன்னும் ஒரு ஈத்து தாராளமாக எடுக்கலாம்.
தாராளமாக எடுக்கலாம்.
இந்த ஆட்டுல இன்னும் நாலஞ்சு ஈத்து எடுக்கலாம்.
நாலஞ்சு ஈத்து எடுக்கலாம். அதாவது குட்டி ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? நல்ல ஒரு அம்சம் இருக்கு என்னன்னா ஆட்டில். அதாவது கொண்டு போனோம்னு ஊசி எதுவும் போடணுமா? தடுப்பூசி எதுவும்?
அதில் ஒன்றும் போட வேண்டியது.
தடுப்பூசி எதுவும் போட வேண்டாம். சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கூட தான் இருக்கா?
மீடியமாக இருக்கு.
மீடியமாக இருக்கு, நார்மலான ரேட்டு. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. இதோடதுக்கு என்ன விலைண்ணே?
இதா?
ஆ.
இது 27 ரூபா.
27. கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டும்.
கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்த்தா எப்படின்னா இருக்கு? நல்ல கலர் ஆடா இருக்கு.
ஆமாம், நல்ல கலர் புளியம்போர்.
புளியம்போரு.
ஆமாம்.
இது நல்லா ராசியான ஆடு தான் அண்ணே. ஆனால் நல்ல மடுக்கட்டு இருக்கு. ஒரு கிடா குட்டியோ பொட்டை குட்டியோட இருக்கு. எத்தனை மாசத்துல லாபங்கிறத எடுக்கலாம்? லாபம் எத்தனை மாசத்துல எடுக்கலாம் நம்ம?
லாபம் இன்னும் ஒரு 3 மாசத்துல எடுத்துடலாம்.
3 மாசத்துல லாபம் எடுக்கலாம் அண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து எப்படின்னா பரவாயில்லையா அப்படின்னா?
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. ஆடுக்கு குட்டிக்கு நல்ல ரேட்டு நல்ல விலை இருக்கு என்னண்ணே? சரிங்கண்ணே. நல்ல நெட்டு உயரம் நல்லா வளரும் போல குட்டி என்னண்ணே? சரிங்கண்ணே. ஆனால் அதாவது முத என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
முதல்ல 32 சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் 26 கேட்டு 27 கொடுத்தோம்.
26 கேட்டு 27க்கு முடிஞ்சிருச்சு. சரிங்க. சூப்பர் ஆடு. மேய்ச்சல்ல வச்சு வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா? மேய்ச்சலா கையறையா?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். சரிங்க சரிங்கண்ணே. ஆ, எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கிறீங்கண்ணே? அக்கா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? இடைக்காட்டூர். மொத்தம் எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்கக்கா?
நாங்கள் ஒரு 20 குட்டியை வாங்கலாம்னு வந்தோம்.
சரிங்க.
ஃபஸ்ட் டைம் அனுபவம்னால ஒரு 10 தான்.
10 வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்குங்கக்கா?
11 வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அது எனக்கு
தெரியல.
நிலவரம் வரையில தெரியும்.
சரிங்க. ஆ, ஒரு ஆவரேஜாக கிடைச்சிருக்கு. அதாவது எத்தனை வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க, எத்தனை அமைஞ்சதுக்கு நமக்கு?
வாங்க வந்தோம் தம்பி.
சரிங்க.
ஏன்னா 11 தான் வாங்க முடிஞ்சு.
11 தான் வாங்க முடிஞ்சுது. அதான் விலை கூடங்கிறீங்களா?
ஆமா, விலைவாசி கொஞ்சம் அதிகம்.
ஆ சரிங்க.
அடுத்து பார்த்துக்கோ.
சரிங்க சரிங்கண்ணே. அக்கா, அதாவது பண்ண வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பார்த்து வச்சிருக்கிறீங்க இப்போ? ஒரு முதல் கட்ட முயற்சி.
இல்லை, எங்களுக்கு வந்து இந்த வண்டி செலவெல்லாம் இதில் தான் நடக்குது.
ஆ.
நியர்பை இந்த கொடியாடு எங்கே கிடைக்கும்னு இன்னும் நான் வந்து யூடியூப்ல கொஞ்சம் சர்ச் பண்ண வேண்டியது.
சர்ச் பண்ண வேண்டியிருக்கு. சர்ச் பண்ணால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது கிடைக்கும்.
இதாக இருக்கும்.
சரிங்க சரி. உங்களுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேஷனுக்கா?
லொக்கேஷன் சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்கக்கா. ம் சரிண்ணே. ஆனால் அதாவது எத்தனை மாதம் செனை உண்டு?
ஒரு வாரத்தில் ஆடு ஈன்றும். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க? சரிங்க, 10,500க்கு வாங்கியாச்சு. ஆனால் அதாவது இது எப்படிண்ணே பல்லுலாம்? பல்லு 2 பல்லு தான் ஆகுது. நல்ல ஒரு உடம்பு கட்டாவோட இருக்கு. பல்லு 2 பல்லு தான் ஆகுது. 10 நாளில் ஈன்றுங்கிங்க. அதாவது இந்த ஆடுக்கு வந்து தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமோ? அந்த ஆட்டுக்கு நம்ம எதுவும் போட்டு தான் இருக்குது. மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா? கையற தான் அண்ணே. சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா? என்னண்ணே ஒரு 500 ரூபா கூட தான். இந்த ஆட்டுக்கே 500 ரூபா கூட தான்ங்கிறிய. சரிங்கண்ணே. இது எப்படி மேலே ஆடு வேறு எதுவும் வச்சுக்கல? வீட்டில் வேறு ஆடுகள் வளர்க்கிங்க? எல்லாமே மேய்ச்சல் போயிட்டு தான் வரும். சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. ஏதோ சேர்த்து 4 ஆடு. அதாவது நல்ல மடுக்கட்டோட இருக்குது, நல்ல ஒரு முகலட்சணமும் இருக்குது. என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ம், இன்னும் ஈன்றோம் என்னண்ணே. சரிங்கண்ணே. ஆ, ரெண்டு சேர்த்து என்ன விலைண்ணே சொல்கிறீங்க? சரி, 1 7 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு பார்க்குறீங்க? 13 கொடுத்துருவீங்களா? 6500 ரூபா கரையான கொடுப்பேன்னு சொல்கிறீங்க. ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியாண்ணே? ரெண்டுமே பொட்டை குட்டி தான். புளியம்போரு ஒரிஜினல் கொடியாடு தானே. சரி, இன்னும் எவ்வளோ நாள்ல பருவத்துக்கு வரும் இது? 2 மாதம் ஆகும். 2 மாதத்துல பருவத்துக்கு வந்துடணுண்ணே. சரிங்கண்ணே, 5 மாதம் ஆகும். ஆனால் அதாவது இந்த மாதிரி குட்டி தேவைன்னா உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா? சொல்லுங்கண்ணே. ஆ ஆ ஆ அண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் கேட்டாங்கன்னா ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க அண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, ஆடு 2 குட்டியோடு இருக்கா?
ஆமாம்,
என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிய?
19 சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க, என்ன விலை வேறு கேட்காங்க?
ஒரு 16 ரூபா 17 வரைக்கும் கேட்கேங்க.
சரிங்கண்ணே, என்ன விலை கொடுக்கலாம்?
அதை ஒரு 500 முன்ன கொடுத்துருவாங்க.
500 ரூபா முன்ன பின்னா கொடுத்தலாம்.
ஆமாம்,
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது 2 கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டும் புறா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி தான். சரி, குறால் குட்டினா பொட்டை குட்டி.
புறா குட்டி
சரிங்கண்ணே. அதாவது தெளிவாக இருக்குது ஆடு, கரும்போரு, நல்ல ஒரு பால் சரமான ஆடு.
பால் சிரம நாடு
சரிங்கண்ணே, தெளிவாக சூப்பராக இருக்குது. குட்டியும் நல்லா தெளிவாக இருக்கு என்னண்ணே. சரிண்ணே, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
எந்த பரவாயில்லாம இருக்கு.
சந்தை நிலவரம் பரவாயில்ல என்னண்ணே. சரிங்கண்ணே, குட்டி நல்லா செம்போரி, ஆடு கரும்போரு என்னண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, 25,000 ரூபா. அந்த இது இந்த இது 16. ஆனால் இது பல்லுண்ணே இந்த கடா பல்லு 2 பல்லு தான் ஆகுது. ஆட்டுக்கா கோயிலுக்கு கொண்டு போறிய? எந்த ஊருண்ணே கொண்டு போறிய? சரிண்ணே. ஆனால் அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு கடைசி தான். சரிண்ணே. ஆனால் அதாவது இது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய? சரிங்க, 25க்கு வாங்கியாச்சு. மனசுக்கு பிடிச்சதுக்கு வாங்கியாச்சு.
சென்னை தானே.
சரிண்ணா. எத்தனை மாதம் எத்தனை இன்னும் ஈனும்?
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசத்துல ஈனிதும். என்ன விலை கொடுத்து என்ன சொன்னாங்க, என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கு?
ஏன்னா அவன் 21 ரூபா சொன்னானே, 18 கேட்டான், அது மாதிரி 19.
சரிங்க, 17க்கு கேட்டு 19க்கு முடிஞ்சதுக்கு. எப்படிண்ணே விலை கரெக்டாக கூடவா குறைவா?
இது கூட தானே,
இது கூட தான். எவ்வளோண்ணே கூட வருது இந்த ஆடு?
இது 2 ரூபா அதிகம் தான்.
2000 ரூபா அதிகம். 17க்கு ஒருத்தான ஆடு என்னன்னு 17,000 ஒருத்து. எந்த ஊரில் கொண்டு போறிய?
ஏன்னா நம்பி
சரி, நான் இது மேய்ச்சல்ல கையறையா?
இது மேட்சுக்கு போகிறோம்.
மேய்ச்சல் தான் போகும். மேய்ச்சல் போயிட்டு வந்து கையறதும் வைக்கணுமா?
மேய்ச்சலுக்கு போனால் போதும்.
மேய்ச்சல் போனாலே போதும். ஆனால் குட்டி போட்டோன்னா குட்டிக்கு தான் தடுப்பூசி போடுவீங்களா?
ஆமாம்,
எப்படிண்ணே எத்தனை நாளில் போடுவீங்க?
அது ஒரு மாதம் கழிச்சு பிபிஆர் போட்டு
ஒரு மாதம் கழிச்சு பிபிஆர் போட்டுருவீங்க. சரிங்கண்ணே. ஆடு இப்போ பல்லு
பல்லு பல்லு சேர்ந்துச்சு.
பல் சேர்ந்த ஆடு தானே. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அப்படின்னா?
இது ஒரு 2 வருஷத்துக்கு வச்சுக்க, அப்புறம்
2 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். நல்ல கலர் ஆடு, கலருக்கு தான் மதிப்பு, இந்த கலருக்கு தான் அந்த மதிப்பு என்னண்ணே.
அதான் இந்த முடிக்காத அந்த ரேட்டு.
சரிங்க, ரொம்ப நன்றி. வாங்கியிருக்கீங்க, எந்த ஊருக்கு தான் கொண்டு போறீங்க? எப்படி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க?
18,000 ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி 9,000 ரூபா கணக்கு சொன்னாங்களா?
ஆமாம், ரெண்டு குட்டி 7,500 7,500 எடுத்துருக்கோம்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கேனே இப்போ? ஒரு குட்டி 7,500 ரூபா கணக்கு வாங்கியிருக்கு. இன்னும் எத்தனை மாதம் வளர்ப்பீங்கண்ணே? வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிறதுக்கு.
ஒரு வருஷம் வளர்த்தாக்கா ஒரு ரெண்டு குட்டி சேர்த்து 50 ரூபாய்க்கு விற்கலாம்.
சரிங்கண்ணே, ஒரு வருஷம் வளர்த்தா 2 குட்டி சேர்த்து 50,000 ரூபா ரேட்டுக்கு விற்கலாம். ஒரு குட்டி 25,000 ரேட் வரைக்கும் வளர்க்கலாம். ஆனால் இது எப்படி மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா, கையால வச்சு வளர்ப்பீங்களா?
கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு தான். கை வளர்ப்புனா என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு அந்த குட்டிகளுக்கு?
தீவனம் ஒன்றும் வைக்கிறதுல பூரா அகத்தி கொலை தான்.
சரிங்க, ஃபுல்லாக அகத்தி குலை தான். அகத்தி குலை மட்டும் போதும். மேய்ச்சல் உண்டா? மேய்ச்சல் கிடையாதா? மேய்ச்சல் கிடையாது அண்ணே. சரிங்கண்ணே, வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறது தான். சூப்பர்ண்ணே. அதாவது போன பக்ரீத்துக்கு வளர்த்து வித்துட்டீங்க, இப்போ அடுத்த பக்ரீத்துக்கு வாங்க வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க சரிங்கண்ணே. நல்லா அமைஞ்சிருக்கா? நல்லா அமைஞ்சிருக்கு. சரிண்ணே, சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ரொம்ப ரேட்டு அதிகம் தான்.
ரேட் அதிகம் தான். சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர், ரொம்ப நன்றி. அடிச்சதா காய் அடிக்காததா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. ஆட்டுக்கா எப்படிண்ணே, கோயிலுக்கா வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு தான் போகுது. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
இது வளையப்பட்டி.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கு இப்போ? 14. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
17.
17 சொன்னதை 14க்கு வாங்கியிருக்கு. 3000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கு. பல்லு போடல என்னண்ணே? சரிங்கண்ணே. 3 கடை சேர்த்து என்ன விலைன்னு சொல்கிறீங்க? 70. என்ன விலை கொடுக்கலாம்? என்ன விலை கொடுக்கலாம்? 65னா கொடுக்கலாம். என்ன விலை வர கேள்வி?
கேள்வி வந்து 60 ரூபா கிடைச்சிருக்கு.
சரிங்க, 5,000 ரூபா கூட வரணுமா? இன்னும் 5,000 ரூபா கூட வந்தால் கொடுத்தலாம். ஒவ்வொன்றும் என்ன மதிப்புனா வரும்?
ஒன்று ஒன்று 27 கிலோ வரும்.
27 கிலோ உறுதியாக வரும். பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல்லு போட்டுருச்சு. நமக்கு எந்த ஊருன்னு?
நம்ம காரியம்
காரியாப்பட்டியிலேருந்து வந்திருக்கிய. சந்தை நிலவரம் எப்படிண்ணா இன்னைக்கு?
சந்தை நிலவரம் வந்து நல்லா சூட்டா இருக்கு.
நல்ல சூட்டாக இருக்குது. சரிங்கண்ணா, நல்லா தெளிவாக இருக்குது. அதாவது ஒரிஜினல் கொடியாடு தானே இது? வாலே ஒரு மாதிரி இருக்குது, காது ஒரு மாதிரி இருக்குது. ஒரிஜினல் கொடியாடு தான், பியூரு. சரிண்ணே, உங்கள் பேருண்ணே? அதானே கேட்கேன், உங்கள் பேர்? சரிண்ணே, ரொம்ப நன்றி. நாங்கள் என்ன விலைக்கு வாங்கியிருக்கு? 19 ரூபா சொல்லி எவ்வளோக்கு வாங்கியிருக்கு? 17,500க்கு வாங்கியாச்சு. ஆடு நல்லா தரமான குட்டி. குட்டி என்ன குட்டிண்ணே? கிடா குட்டி. எந்த ஊரில் கொண்டு போறிய?
டீ கல்லுப்பட்டி.
டீ கல்லுப்பட்டி. சரிங்கண்ணே. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? பரவாயில்ல. ஆடு இது கிடா குட்டியா? ஆடு பல்லு வளப்பாடாக தான் வந்துருக்கு, பெருசு இல்லை என்னண்ணே? சரிண்ணே சரிண்ணே. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லங்கிறிய. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. 4500ண்ணே.
ஆமா, 12 கிடாயி 2 பொட்டை.
சரிங்கண்ணே. 12 கிடா 2 பொட்டை.
12 கிடாயி நம்மகிட்ட போன வருஷமே வாங்கிட்டு போனா அப்படியா, இப்ப வித்துட்டு மறுபடியும் இந்த வருஷம் வந்திருக்கப்பல.
சரிங்கண்ணே. அப்படியாண்ணே?
ஒரு வருஷத்துக்கு வச்சுடுவோம்ல.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த குட்டிகள் நல்லா தெளிவாக இருக்குது. அதாவது எத்தனை மாதம் வளர்க்குறது உண்டு?
ஏன்னா ஒரு வருஷம் கரெக்டாக வளர்ப்போம்ண்ணா.
ஒரு வருஷம் கரெக்டாக. ஆனால் இதை ஒரு வருஷம் வளர்க்கணும் என்னண்ணே?
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
சரிங்கண்ணே. ஒரு வருஷம் வளர்த்தா எப்படிண்ணே ப்ராஃபிட்டுங்கிறது?
ஒரு வருஷம் வளர்த்தோம்னா ஜோடி வந்து ஒரு 40,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஜோடி 40,000 விற்கும். எல்லாம் கிடா குட்டி.
குட்டி 20,000 40,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
மேய்ச்சல் வைப்பீங்களா கையறையாண்ணே?
மேய்ச்சல் தானே.
மேய்ச்சல் தான். அதாவது இதெல்லாம் நல்ல புளியம்போர் கலர் என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்கண்ணே. அண்ணா அதாவது இந்த மாதிரி குட்டி நீங்கள் யாருக்கும் வேறு யாருக்கும் கொடுக்கணும், உங்க நம்பர் சொல்லலாமா?
கொடுத்துருமாண்ணா.
சொல்லுங்கண்ணே.
93 61 54 78 06.
ஆ ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே. ஆனால் நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்மளுக்கு அர்போட்டை பார்த்தா தொட்டியாங்கணும்ண்ணா.
சரிண்ணே சரிண்ணே.
பிள்ளையார் தொட்டியாங்கலாம்.
அது எப்படிண்ணே, பண்ண முறையா மேய்ச்சல் முறையா?
மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே. என்ன விலைண்ணே? 30,000மா? பல்லு பல்லு 6 பல்லுண்ணே. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய? அண்ணா என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய? சரி, 30 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. 5000 குறைச்சி வாங்கியிருக்கேண்ணே. எப்படி மேய்ச்சலா கையறையா? கையாதான். அதாவது எப்படி ஆடு ரெண்டு செனை உண்டா? செனை உண்டா? ஆடு செனை தான் அண்ணே. சந்தை நிலவரம் எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு? கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. சரிங்கண்ணே. இது பல்லு, இந்த ஆட்டு பல்லு,
இந்த ஆட்டு பண்ண 4.
இது 4 பல்லு தான். சரிங்கண்ணா. அதான் வயசான ஆடு மாதிரி இருக்குது, இது இளம் ஆடு மாதிரி இருக்குது. ஆனால் இது பல்லு 6, அது 4. என்ன விலை தம்பி சொல்லிட்டு இருக்கீங்க? ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி. என்ன விலை தம்பி?
23 ரூபா.
23. என்ன விலை கொடுக்கலாம்?
18 ரூபா கேட்காங்க.
18 ரூபா வரைக்கும் கேட்காங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
20 ரூபா நான் கொடுத்துருவேன்.
20 ரூபானா கொடுத்தீங்க. ஆடு பல்லு பல்ச்சு அந்த ஆடு தான்.
பல்லு தெரியாதானே.
அதான் ஆடு மறு செனை எதுவும் இதுக்கு வாய்ப்புண்டா? கன்ஃபார்ம் செனை இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி தம்பி இருக்கு? பரவாயில்லாம தான் இருக்குது. விலை கம்மியாக தான் அந்த மாதிரி இருக்குண்ணா தம்பி. சரி தம்பி. அதாவது ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, ஆடு நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா அம்சம் சூப்பர் தம்பி. அதாவது இப்போ இதை நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது அவ்வளோதானே, இன்னும் ஒரு 2 வருஷம் 3
இது 2 வருஷம் வளர்த்துக்கலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து பரவாயில்லங்கிறீங்க. இதை வந்து நீங்கள் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஆடு 10 ஆடு கொண்டு வந்தோம். இந்த ஒரு ஆடு தான் கிடக்கு.
இந்த ஒரு ஆடு மட்டும் தான் இருக்குது, மற்ற எல்லா ஆடும் உங்கள் போயிருச்சு என்ன தம்பி? சரிங்க, ரொம்ப நன்றி. ம்.